எங்க அப்பா சொன்ன ஒரு இன்சிடென்ட் ஒரு சாட்சி ஞாபகத்துல அமெரிக்கா தேசத்துல ஒரு வாலிபன் அவன் மட்டும் தான் அமெரிக்கா தேசம் தான் நினைக்கிறேன் அவர் இருக்கிறது ஒரு கிராமத்துல அந்த வீட்டில வேற யாரும் ரட்சிக்கப்பட்டவர்கள் வாலிப வயசுலேயே தேவனை அறிந்து தேவனை ஆராதித்து அவனுடைய ஒரு விசுவாசம் என்னன்ன கத்த திறக்கிற வாசல் போதும் அப்பதான் படிச்சு முடிக்கிறான் படிச்சு முடிச்சு பல வேலைகளையும் ட்ரை பண்ணி பாக்கிறான் எந்த வேலையுமே அவனுக்கு கிடைக்கல என்னெல்லாம இட்ரி அட்டன் பண்ணி பார்த்தான் கிடைக்கல இதனால ஒரு பக்கம் வேலை கிடைக்கலங்கிற ஒருத்தம் இன்னொரு பக்கம் குடும்பத்தார் பேச தொடங்கிட்டாங்க சொந்தங்கள் பேச தொடங்கிட்டாங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பேச தொடங்கிட்டாங்க

அந்த ரயில்வே ஸ்டேஷன் போகிற வழி பாதி தூரம் வரும்போது சரியான மழை மழையோட கூட பயங்கர காத்து அந்த காத்துல அந்த ரோட் சைடுல ஒரு மரம் குறுக விழுந்துச்சு இப்போ கூட்டிகிட்டு போன கேப் என்ன பண்ணிட்டா சார் இதுக்கு மேல வண்டி போகா நீங்க நடந்து தான் போகணும் சரி இவன் கார் இறங்கி வேகமா அந்த ஸ்டேஷனுக்கு நடந்து போறான் போய் ஸ்டேஷன்ல ட்ரெயின் பிடிக்கலாம் போகும்போது அவன் எந்த ட்ரெயினுக்கு வந்தாலும் அந்த ட்ரெயின் போயிடுச்சு நீ அடுத்த ட்ரெயின் மதியம் தான் இருக்குது அந்த ட்ரெயின்ல போயும் யூஸ் கிடையாது காலையில அந்த ட்ரெயின்ல போயிருந்தா அவனுக்கு அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கலாம் இப்போ வீட்டுக்கு போனால் அவன் மாறான் சர்ச்சில் இப்ப என்ன சொல்லணும்னு தெரியல ஏற்கனவே எல்லாரும் என்ன பரியாசம் பண்ணி அனுப்பியிருக்கிறான் இதெல்லாம் அவன் தளரல அவன் என்ன பண்ண சரி மதிய ட்ரெயினில் போலாம் சொல்லிட்டு அங்கே அந்த பெஞ்செல்லாம் போட்டுப்பாங்கல்ல அந்த பெஞ்சில் போய் உட்காரிருக்கான் உட்காந்து வந்து ஜெபிச்சிட்டே இருக்கலாம் அண்டவரே உங்களை தானே போய் நம்பியிருக்கிறேன் அண்டவரே உங்களை விட்டு நான் போவேன் நீங்க எனக்கு திறந்தா போதும் நீங்க எனக்கு திறந்தா போதும் ஜெபிச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தர் வரா அவர் வந்து என்னப்பா ட்ரெயின் மிஸ் பண்ணிட்டியா ஆமா சரி நானும் ட்ரெயின் மிஸ் பண்ணிட்டேன் சொல்லி அவர் கூட வந்து பேசி கொடுக்குறாரு பேசி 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 இவன் ஆண்டவர் பத்தி பேச தொட ஆண்டவர் ரசித்தது ஆண்டவர் அவனை தொட்டது அவட்சிப்பான சாட்சியெல்லாம் பேச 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 அவருக்கு பயங்கர இப்படி ஒரு ஆண்டவர் இருக்கிறாரா இந்த ஆண்டவர் எனக்கும் தேவைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆண்டவர் அவர் அக்செப்ட் பண்ணார் அவர் அக்செப்ட் பண்ணி எனக்காக ஜபிப்பியான்னு சொன்னால் அவன் வந்து அந்த அந்த நபருக்காக ஜபிச்சுட்டு இவங்க பேசி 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 அது குறிப்பிட்ட நேரத்தில் அடுத்த ட்ரெயின் வருது அந்த ட்ரெயின் வந்த உடனே ரெண்டு பேரும் ஏறறாங்க ஏறு ரெண்டு பேரும் இறங்குறது ஒரே ஸ்டாப் அப்போ அந்த இடத்துல இறங்கிட்டு அவர் போகிறது போது அவனை பேரை நான் கேட்க மாறது உன் பேரை நான் எங்கே போகிறேன் அப்படின்னு கேட்டோன்னு அவன் சொல்ல அவன் பேரை சொல்லிட்டு எனக்கு இப்போ கம்பெனிக்கு இன்டர்வியூ போகிறேன் காலையில் போயிருக்க வேண்டியது இப்போ அந்த எல்லாம் முடிஞ்சிடும் இனி நான் எப்படி போய் பேச போகிறேன் தெரியல இப்படி சொன்னதும் எந்த கம்பெனி சொன்னேன் அந்த குறிப்பிட்ட நிமிஷம் ஐயா அந்த கம்பெனி மேனேஜரி நான் நினைச்சேன் ஐயோ நான் ஒருத்தர் இன்டர்வியூ வர சொன்னனே அவன் ஃபர்ஸ்ட் ட்ரெயின்ல வந்துருப்பானே அவன் எனக்கு வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருப்பானே ஐயோ அவன் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி வச்சிட்டேனே நான் ஃபீல் பண்ணி வந்துட்டுருக்கேன் டேஸ்ல அந்த போர்ஷனே நீதான் வா உனக்கு இனி இன்டர்வியூ எல்லாம் தேவை கிடையாது உனக்கு டேரக்டா போர்சிங் டே தேவன் திறக்க அனுபலமான வாச ஏங்க எந்த சூழ்நிலைக்கும் யாருக்கு முன்பாகவும் எதற்காகவும் தேவனால் அழைக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளை அழைப்பை விட்டு நீங்கிறாதீங்க